Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து நடத்துவாராக. 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 30-31 வசனங்கள். அந்தபடி நீங்கள் அவராலே கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டிருக்கிறீர்கள். எழுதியிருக்கிறபடி மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டத்தக்கதாக அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும்போது ஒரு காரியத்தை ஆமென் அதிகமாய் வலியுறுத்துகிறார். முதலாவது அதிகாரத்தில் அதில் ஒன்றுதான், நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். நாம் யாராயிருந்தோ எப்படி இருந்த நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது என அழைப்பை குறித்து பவுல் இந்த ஒன்றாவது அதிகாரத்தில் அதிகமாய் சொல்லியிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். இங்கே பவுல் சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். அதனுடைய 27, 28 வசனங்களிலே, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவன் நம்மை அழைத்து தெரிந்து கொள்ளும் போது நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்மை விட ஞானிகள் இருக்கிறார்கள். அந்த ஞானிகளுக்கு நம்முடைய காரியங்கள் எல்லாம் பைத்தியமாய் தோன்றும். ஆனால் தேவன் அவர்களை வெட்கப்படுத்த நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்த பலவீனமான நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். உள்ளவைகளை அவமாக்க இழிவாய் அற்பமாய் எண்ணப்பட்டு நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒன்றை நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமென். மற்றவர்கள் பார்வையிலே நாம் பைத்தியம், நாம் பலவீனர், நாம் இழிவானவர்கள், அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள். எதற்காக தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார்? அவர்களை வெட்கப்படுத்த. அவர்களால் செய்ய முடியாத காரியத்தை தேவன் நம்மை கொண்டு செய்ய விரும்புகிறார். ஆனால் அதே வேளையில நாம் இதை மறந்துவிடக்கூடாது. நாம் பலவீனர், நாம் ஒன்றுமில்லாதவர்கள். ஆனால் அதே நேரத்தில் கிறிஸ்துவை சார்ந்திருக்கும் போது, கிறிஸ்துவுக்கு உட்பட்டிருக்கும் போது அவர் நமக்கு எல்லாமுமாய் மாறுகிறார். அப்போஸ்தலர் 4வது அதிகாரத்துல பேதுருவும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு வேதபாரகர் ஆலோசனை சங்கத்தில் இருந்த யாருக்குமே எதிர்பேச முடியவில்லை. அந்த அளவுக்கு ஞானம் வெளிப்பட்டது. காரணம், கிறிஸ்து அவர்களுக்கு ஞானமாய் இருக்கிறார். தேவ பிள்ளைகளை நம்மை தேவன் தெரிந்தெடுத்து உலகத்துக்கு முன்பாக நிறுத்தி வெட்கப்படுத்துவதற்கல்ல, மாறாக நம்மை யார் யார் பரியாசம் பண்ணினார்களோ, அற்பமாய் எண்ணினார்களோ, அவர்கள் வெட்கப்படும்படி நம்மை பயன்படுத்துவதற்கு தான் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம் சுயத்தாலோ நம்முடைய திராணியாலோ ஒன்று முடியாது. நாம் கிறிஸ்துவுக்கு உட்பட்டு இருக்கும்போது அவரே நமக்கு ஞானமும் மீட்பும் நீதியும் பரிசுத்தமுமாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு இல்லைன்னா நாம இல்லை, நமக்கு ஒண்ணுமே இல்லை. அழைக்கப்பட்ட, தெரிந்தெடுக்கப்பட்ட இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த உணர்வு உண்டாவதாக. எனவே நம்மில் ஏதாவது ஒன்று வெளிப்படுமானால், ஏதாவது ஒரு நன்மை, ஏதாவது ஒரு நற்கிரியை 4 பேர் பார்த்து மெச்சிக்கொள்ளும்படியான ஏதாவது ஒரு நன்மையான காரியம் வெளிப்படும் போது அந்த கிரெடிட்டை நாம் எக்காரணம் கொண்டு எடுத்து விடவே கூடாது. மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே, கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். நாம் ஒண்ணுமே இல்லைங்க. இயேசு சீஷர்கள்ட்ட சொன்னார், என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று. இயேசுவோடு கூட கடல்ல நிற்க முடிந்த பேதுருவுக்கு இயேசு இல்லாம அந்த காட்டி கொடுக்கப்பட்ட ராத்திரியில ஒரு வேலைக்காரிக்கு முன்னாடி கூட நிற்க முடியவில்லை. இப்படிதான் நாமளும் இயேசுவோடு கூட நிற்க முடியும். இயேசு நம்மை பலப்படுத்தி என்ன வேணாலும் நம்மை கொண்டு செய்ய வைக்க அவரால் முடியும். பவுல் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அப்ப எனக்கு யார் தேவை? இயேசு தேவை. என் எல்லாவற்றுக்கும் எனக்கு இயேசு தேவை. இயேசுதான் எனக்கு எல்லாம். இந்த உணர்வோடு இயேசுவை சார்ந்து இயேசுவுக்கு உட்பட்டு நன்றியுள்ளவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை சிறந்திருக்க பண்ணுவாராக. நீதியும் ஞானமுமானவரே இயேசுவே நீரே ஆதரவே. நீதியும் ஞானமுமானவரே இயேசுவே நீரே ஆதரவே. அற்பமான என் ஆரம்பத்தை, அற்பமான என் ஆரம்பத்தை அசட்டை பண்ணாதவரே, அன்பால் எல்லாம் தந்தீரே, தயவால் பெற்றே தகப்பனே நன்றி, தயவால் பெற்றே தகப்பனே நன்றி.
செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்களுக்கு எல்லாமே நீங்க தான்ப்பா. எங்க எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறது நீங்க தான். யாருக்கும் வேண்டாத எங்களை தெரிந்தெடுத்தீர். நீங்க இல்லாம நாங்க இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. இது உண்மை. இந்த உணர்வுள்ள இருதயம் எங்களுக்கு தந்து நன்றி உள்ளவர்களாய் வாழ வைப்பீரா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.